siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் நல்லபடியாக அந்த தாத்தாவையும் பாட்டியவும் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்க. இப்போ தாத்தா பாட்டி குணமானதுக்கு அப்புறமா அவங்கள எங்கே தங்க வைக்கிறது அப்படின்னு முத்துவும் மீனாவும் யோசிக்க, உடனே முத்துவும் நம்ம வீட்டுக்கும் இந்த தாத்தா பாட்டியை கூட்டிகிட்டு வந்தால் அப்புறம் எங்கள் அம்மா ஏதாவது பேசி அவமானப்படுத்துவாங்க, என்ன செய்யறது மீனா அப்படின்னு கேட்க, எங்க ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யா தனியாக தானே இருக்காங்க, அவங்க வீட்டில் தங்க வச்சா எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, எங்க வாடகை கூட கொடுத்துடலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, பாட்டி தாத்தாவை பக்கத்துல இருந்து யாராவது பார்த்துக்கணும், அவங்களுக்கும் ரொம்ப வயசாகுதுல்ல, சரியான நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு நல்ல ஒரு கவனிப்பு தேவைப்படுது. இங்கே வித்யாவும் ஆஃபீஸ்க்கு போயிட்டா தாத்தா பாட்டி தனியாக இருப்பாங்க, அப்புறம் அவங்கள யாரு கவனிச்சுப்பா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது மீனா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே மீனாவும் வேற என்னதாங்க செய்யறது, தாத்தாவையும் பாட்டியவும் நாம தானே கவனிச்சுக்கணும், அவங்கள எங்கே தான் தங்க வைக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, நீ கவலைப்படாத மீனா, நான் அதுக்கெல்லாம் ஒரு சரியான இடத்த ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன், அந்த இடத்துக்கு தாத்தா பாட்டி போனாங்கன்னா ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்களுக்கு சரியான நேரத்துக்கு சாப்பாடும் கொடுத்து அவங்கள ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துப்பாங்க, அதெல்லாம் நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம், இப்போ அவங்க முதல்ல குணமாகணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க மீனாவும் முத்துவும். இன்னொரு பக்கம் போலீஸும் முத்துவை கூப்பிட்டு, நீங்கள் கொஞ்சம் கோவத்தை குறைக்கணும், என்னதான் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும் நீங்களே கோவப்பட்டு தேவையில்லாத வேலையை செய்யக்கூடாது, ஆனாலும் இப்போ அந்த தாத்தாவும் பாட்டியும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால தான் நான் பொறுமையாக இதை இந்த பிரச்சனையை பெருசாக்காமல் இருக்க முத்து, மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்துவையும் வெளியில் விட்டுறாங்க. மீனாவும் முத்துவும் அங்கே வரும்போது அங்கேருந்த போலீஸ் சொல்கிறாங்க, அந்த தாத்தா பாட்டியோட எல்லா பொருளையும் மீனா முத்துக்கிட்ட கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அங்கேருந்த போலீஸும் முத்துவை பார்த்துட்டு, இன்னைக்கு நீ தப்பிச்சிருக்கலாம், என்ன அவமானப்படுத்தினதுக்கு கண்டிப்பாக நீ அதுக்கெல்லாம் பதில் சொல்லியே ஆகணும் முத்து, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி முத்துவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து போகிறாரு. தாத்தா பாட்டியோட பொருள் எல்லாத்தையும் முத்து மீனா கிட்ட கொடுத்து அனுப்பிடுறாங்க. ஆனால் தாத்தாவோட பையில என்ன இருக்குன்னு கூட பார்க்காம முத்துவும் மீனாவும் ஹாஸ்பிட்டலில் இருக்க தாத்தா பாட்டியை பார்க்க போகிறாங்க. இங்கே பாட்டிக்கிட்ட மீனா சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை பாட்டி, உங்கள் கூட நாங்கள் எப்பயுமே இருப்போம், நான் இல்லைனாலும் என் தங்கச்சி சீதா உங்களை நல்லபடியாக பார்த்துப்பா, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க பாட்டி, சீக்கிரமாகவே குணமாயிடலாம் அப்படின்னு சொல்ல, எங்களுக்குன்னு பசங்க இருக்காங்கம்மா, ஆனால் எங்களை கண்டுக்கவும் இல்லை, எங்களை கவனிக்கவும் இல்லை, ஆனால் நீங்கள் எங்களுக்கு பேரம் பேத்தியாக இருந்து செய்கிற எல்லா உதவியவும் பார்த்து எங்களால் தாங்கவே முடியல, மீனா நீயும் முத்துவும் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே தாத்தா சொல்கிறாரு, முத்து நீ சவாரிக்கும் போகலை, மீனா பூ கொடுக்கவும் போகலை, எங்களுக்காகவே இவ்வளோ நேரம் இங்கே இருக்கீங்களேப்பா, உங்கள் வேலையை போய் பாருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மீனாவும், உங்களை விட எங்கள் வேலை எங்களுக்கு முக்கியம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குணமாகணுன்றதுக்காக தான் நாங்கள் பக்கத்துலேயே இருந்து கவனிச்சுக்கிறோம், உங்களுக்குன்னு யாரும் இல்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, அதான் உங்கள் பேரன் பேத்தி நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் நாங்கள் பண்ணுவோம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, உங்களை நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு மீனாவும் ஆறுதலாகவே பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்த முத்துவும், நீங்கள் இனி அந்த கடையெல்லாம் போட்டு எந்த வேலைக்கும் போக வேண்டாம், நீங்கள் தங்குறதுக்கு ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணியிருக்கேன், இந்த பையெல்லாம் உங்களுடைய பை தானே, நாங்கள் போலீஸ்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இனி நீங்கள் அங்கே போய் வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், அந்த பணத்தை வச்சு தான் சாப்பிடணும் அப்படின்ற எந்த கவலையுமே இல்லாமல் உங்களை மாதிரியே ஒரு இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கும் பசங்க இருந்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் தனியாக இருப்பாங்க. ஆனால் அவங்கள கவனிக்கிறதுக்காகவே நிறைய பேர்லாம் இருக்காங்க. நீங்கள் கவலைப்படாமல் இருந்த இருங்க, நாங்கள் உங்களை எங்கே கொண்டு போய் நல்ல ஒரு இடத்துல விடணுமோ விட்டுருவோம் அப்படின்னு சொல்லும்போது, ரொம்ப நன்றிப்பா முத்து தம்பி, எங்கள் பசங்க கூட எங்களை இவ்வளோ கவனிக்கணும்னு நினச்சதில்ல, ஆனால் நீ எங்களுக்காக இவ்வளோ உதவி செய்கிறல்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அந்த பேக்கில் தான் முத்துவோட ஃபோன் இருக்கிறத முத்துவும் கவனிக்கல, மீனாவும் கவனிக்கல. பாட்டி தாத்தாவுக்கும் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்ததால் அவங்களுக்கும் அந்த ஃபோனை பற்றின ஞாபகமே இல்லாமல் இருக்கிறாங்க. முத்து கொடுத்த பைய ஓரமாக வாங்கி தாத்தா வைக்கிறாரு. அங்கே சீதாவும் இருக்காங்க. அக்கா நீ வேணும்னா வீட்டுக்கு போக்கா, நீ வேற அப்புறம் வீட்டு வேலை செய்யலைன்னா உன் மாமியார் அப்புறம் உன்னை ஏதாவது தேவையில்லாமல் வாய்க்கு வந்தபடி பேசுவாங்கல்லக்கா, நீ கிளம்பு, தாத்தா பாட்டியை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்துவும், ஆமாம் மீனா, நீ ஏற்கனவே எனக்காக வீட்டிலேருந்து வந்திருக்க, அதுக்கே அம்மா என்ன சொல்லுவாங்களோ தெரியல. சரி மீனா நீயும் கிளம்பு, எனக்கும் சவாரி வந்திருக்கு, அப்பப்போ வந்து பாட்டி தாத்தாவை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் வேலை இருக்குன்னுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பாட்டியும் தாத்தாவும் ரெஸ்ட் எடுக்கும்போது சீதா பக்கத்துல இருந்தே அவங்க ரெண்டு பேரையும் கவனிச்சுக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே தாத்தாவும் சீதா கிட்ட சொல்கிறாங்க, மா கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கூட அப்படின்னு சொல்ல, தண்ணி எடுத்து கொடுத்த சீதா அந்த பையில ஒரு ஃபோன் இருக்கிறத பார்க்குறாங்க. ஆமாம் தாத்தா, இது உங்கள் ஃபோனா? உங்கள் பசங்கள்லாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்களா தாத்தா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே தாத்தாவும் சிரிச்சுக்கிட்டே, இது என் ஃபோன் இல்லைம்மா, யாருடைய ஃபோனுன்னு தெரியாது. நாங்கள் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு செருப்பு தைக்கிறதுக்காக வந்தாங்க. அப்போ தெரியாமல் இந்த ஃபோனை அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. மறுபடியும் தேடி வருவாங்க, இந்த ஃபோனை வந்து கேட்பாங்கன்னு எடுத்து வச்சேன். இப்போ வரைக்கும் இந்த ஃபோனை தேடி யாருமே வரலை. இது யார் ஃபோனுன்னே தெரியாது. என் பசங்கள்லாம் எங்ககிட்ட ஃபோனில் பேசுகிறதும் இல்லை. நாங்கள் வந்து எங்கள் பசங்களை பார்த்தே வருஷம் ரொம்ப வருஷம் ஆகுதுமா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, இது உங்கள் ஃபோன் இல்லையா அப்படின்னு சீதா எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்து சீதா யோசிக்கிறாங்க, இந்த ஃபோனை பார்த்தா முத்துமாமா ஃபோன் மாதிரியே இருக்கே, இது ஒருவேளை முத்துமாமா ஃபோனாக இருக்குமா, இங்கே எப்படி இந்த ஃபோன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அங்கே சீதாவும் அந்த ஃபோனை ஆன் பண்ணி பார்க்குறாங்க. யாருடைய ஃபோனுன்னு பார்த்தா தானே தெரியும் அப்படின்னுட்டு அந்த ஃபோனை ஆன் பண்ண உடனே இங்கே வந்து முத்து மீனாவோட ஃபோட்டோ அந்த ஃபோனில் வருது. இதை பார்த்த உடனே சீதா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ காணாமல் போன முத்து மாமாவோட ஃபோனு தான் இது, அப்போ இவங்க கிட்ட தான் இத்தனை நாள் இருந்திருக்கு, அப்போ யாரோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க, தெரியாமல் அங்கே விட்டுட்டு போயிருக்காங்க போல். ஆனால் முத்து மாமாவோட ஃபோனை அப்படி யார் எடுத்திருப்பாங்க? வீட்டில் வச்ச ஃபோன் காணாமல் போச்சுன்னு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்களே, இப்போ வரைக்கும் கிடைக்காத ஃபோனை இந்த பாட்டி தாத்தா கிட்ட தான் இருந்திருக்கு போல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க சீதா. இதை பார்த்த தாத்தாவும், ஏமா சீதா இந்த ஃபோனை என்னம்மா கையில் வச்சுக்கிட்டே இருக்கேன்னு கேட்க, இல்லை இந்த ஃபோனை யார் கொண்டு வந்தாங்கன்னு தெரியுமா, யார் அங்கேயே விட்டுட்டு போனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தாத்தா? ஏன் கேட்குறேன்னா இது எங்கள் முத்துமாமாவோட ஃபோனு. அவரோட ஃபோனு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி காணாமல் போச்சு. கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காரு, தேடியும் கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோன் மூலமாக நிறைய பிரச்சனை வந்தது, என் குடும்பமே அவமானப்பட்டு நின்னோம், அதனால தான் கேட்குறேன் தாத்தா அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற, இது முத்து தம்பியோட ஃபோனா? எனக்கு தெரியவே தெரியாது. என்கிட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதம் கிட்ட இருக்குதுமா. நானும் பெருசாக கண்டுக்கல, யாரும் இந்த ஃபோனை தேடியும் வரல. ஆனால் முத்து தம்பியோட ஃபோனுன்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்போவே மீனாக்கிட்டேயும் முத்துக்கிட்டையும் கொடுத்துருப்பேனேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தாத்தா. உடனே சீதாவும், எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த ஃபோன் காணும்னு உடனே எங்கள் அக்கா முத்து மாமாவுக்கு புது ஃபோனே வாங்கி கொடுத்துட்டா. ஆனாலும் இந்த ஃபோன்னால் நிறைய பிரச்சனை வந்தது. முத்து மாமா கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஃபோன் கிடச்சிருச்சுன்னு சொன்னாலே என் அக்கா முத்து மாமான்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரி நான் முத்து மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கிடைச்ச சந்தோஷத்தில் சீதா உடனே என்ன ஏதுன்னு கூட அந்த ஃபோனை ஒழுங்காக பார்க்காம முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே முத்துவும், என்ன சீதா நான் சவாரிக்கு போயிட்டுருக்கேன், ஏதாவது முக்கியமான விஷயமா? தாத்தா பாட்டி நல்லா தானே இருக்காங்க, நீ பக்கத்துல இருந்தே நல்லா கவனிச்சுக்கோ சீதா அப்படின்னு சொல்ல, தாத்தாவும் பாட்டியும் நல்லா இருக்காங்க, இங்கே பாட்டி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. தாத்தாவோட பையில ஒரு ஃபோன் இருந்தது, என்ன ஏதுன்னு எடுத்து பார்த்தேன். ஆனால் அதில் உங்கள் ஃபோட்டோ அக்கா ஃபோட்டோன்னு இருக்குது. இது உங்களோட காணாமல் போன ஃபோன் தான் மாமா, நீங்கள் வந்தீங்கன்னா பழைய ஃபோன் வந்து உங்களுக்கு கிடைச்ச சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, என்னது தாத்தா பாட்டிக்கிட்ட ஏன் ஃபோன் இருந்ததா, அப்படி அது எப்படி அவங்கக்கிட்ட போயிருக்கோன்னு கேட்கும்போது, நீங்களே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஆனால் இது உங்கள் ஃபோன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சீதா ஃபோன் கிடைச்ச சந்தோஷத்தில் எல்லாத்தையுமே சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. முத்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு, என் ஃபோன் எப்படி தாத்தா பாட்டி கிட்ட போச்சு, யார் கொண்டு வந்து அங்கே போட்டிருப்பாங்க, என்ன ஏதுன்னு புரியலையே, சவாரியை முடிச்சுட்டு போய் தாத்தா கிட்ட என்னன்னு கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு முத்து. தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு முத்து மீனா கிட்ட சீதா சொன்ன எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்ட மீனாவுக்கும் ரொம்பவே குழப்பமாகுது. இத்தனை நாள் தாத்தா பாட்டி கிட்ட ஃபோன் இருக்குன்னா நான் அவங்க அதை கண்டுக்காம தான் இருந்திருக்காங்க, யாரும் வந்து அந்த ஃபோனை வாங்காம இருந்திருக்காங்களா, அப்போ யார் தான் வீட்டில் வச்ச ஃபோனை எடுத்ததுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க மீனா. முத்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் தாத்தாவை பார்க்க போகிறாங்க. தன்னுடைய ஃபோன் எப்படி அவங்க கிட்ட வந்தது அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்க முத்து நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் முத்து தாத்தா கிட்ட போய் கேட்குறாரு, தாத்தா இது என் ஃபோன் தான் தாத்தா, இதில் பாருங்க என் ஃபோட்டோ மீனா ஃபோட்டோன்னு இருக்கு பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, தம்பி இது உன்னோட ஃபோனான்னு தெரியாது, ஒரு பொண்ணு எங்ககிட்ட வந்து த இந்த செருப்பெல்லாம் தைக்க வந்தது, அந்த பொண்ணு போகும்போது இந்த ஃபோனை கீழே விட்டுட்டு போயிட்டாப்பா, மறுபடியும் வருவாங்க இந்த ஃபோனை வாங்குவாங்கன்னு நினச்சேன், மற்றபடி இந்த ஃபோனை பற்றி எனக்கு தெரியாது, உன் ஃபோனுன்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன் தம்பி அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. அது உடனே முத்துவும் ஃபோனை எடுத்து அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்க முத்து கண்டுபிடிக்கிறாரு. அதில் ஏற்கனவே ரோகிணியும் அந்த ஃபோனில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தப்ப வித்யா விளையாட்டுத்தனமாகவே ரோகிணியவும் அவங்களையும் முத்துவோட ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க.
வித்யாவும்
அந்த ஃபோட்டோ அப்படியே அதில் பதிவாயிருக்குது. அதை இருந்த வித்யாவும் அந்த ஃபோட்டோவை கண்டுக்கவும் இல்லை, கவனிக்கவும் இல்லைன்றதுனால முத்து ஃபோனில் ரோகிணி வித்யாவோட ஃபோட்டோ இருக்கிறத அவங்க வந்து அப்படியே விட்டுறாங்க.
கவனிக்காம
அந்த ஃபோட்டோவை பார்த்த முத்துவுக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. அப்போ என்னோட ஃபோனில் இந்த வித்யா ரோகிணியோட ஃபோட்டோ எப்படி வந்திருக்கும்? அது மட்டும் இல்லாமல் வித்யா அவங்க வீட்டில் இருந்து இந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்திருக்காங்க. அப்போனா ஒரு வேளை இது ரோகிணியோட வேலையாக இருக்குமா? நம்ம வீட்டில் வச்ச ஃபோன் காணும்னா வேற யாரும் எடுக்க வாய்ப்பு இல்லை, வித்யாவோட ஃப்ரெண்ட் ரோகிணி தானே. அப்போ ரோகிணி தான் ஃபோன் எடுத்திருக்காங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் வித்யா கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த வித்யா இப்படி நிறைய ஃபோட்டோவெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு இந்த ஆதாரத்தை பார்த்து ரோஹிணி மேலே ரொம்பவே சந்தேகம் வருது முத்துவுக்கு. அது மட்டும் இல்லாமல் முத்து நினைக்கிறாரு, ஒருவேளை ரோகிணி தான் இந்த ஃபோனை விட்டுட்டு போனாங்களா இல்லை வித்யாவா, இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட அந்த காணாமல் போன ஃபோனில் ரோகிணி வித்யா ஒன்றா இருந்த அந்த ஃபோட்டோவை எடுத்து தாத்தா கிட்ட காமிக்கிறாரு. தாத்தா, என் ஃபோனில் இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோ இருக்குதே, இந்த ரெண்டு பொண்ணில் யார் வந்து இந்த ஃபோனை விட்டுட்டு போனாங்கன்னு நீங்கள் பார்த்து சொல்ல முடியுமா தாத்தா? உங்களுக்கு இவங்களை தெரியுதான்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்ல ரோஹிணியை பார்த்த தாத்தாவும் இந்த பொண்ணு இல்லை, ஆனால் இந்த பொண்ணு தான், இவங்க தான் என் கடைக்கு வந்தாங்க, கடையிலேருந்து போகும்போது ஃபோனையும் தெரியாமல் விட்டுட்டு போயிட்டாங்க, இந்த பொண்ணோட பேரெல்லாம் தெரியாது, அடிக்கடி என் கடை பக்கமும் வந்ததில்லை, ஒரே தடவை தான் முத்து வந்தாங்க அப்படின்னு வித்யாவோட ஃபோட்டோவை காமிச்சு ரொம்ப தெள்ள தெளிவாக தாத்தா நடந்த எல்லாத்தையுமே சொல்ல முத்துவுக்கு அவ்வளோ கோவம் வருது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரோகிணியும் வித்யாவும் தான். இங்கே மீனா எத்தனை முறை வித்யா வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, ஆனால் எங்களுக்கு தெரியாமையே இவ்வளோ பெரிய வேலையை ரெண்டு பேரும் செஞ்சிட்ருக்காங்கன்னா கண்டிப்பாக பெரிய உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்க. அப்போ ஏன் ஃபோனில் இருந்த வீடியோ வெளியில் வர காரணமாக இருந்ததும் இந்த ரோகிணியும் வித்யாவும் தான். ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது. நான் ஏற்கனவே ஃபோன் காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இந்த பற்றின உண்மையை போலீஸ்கிட்ட சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடாமல் வசமாக மாட்டி விடணும். இந்த பார்லர் அம்மாவை எங்கள் அம்மா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நிறைய சொத்து கிடைக்க போகுது, மனோஜுக்கு நிறைய பணம் வரப்போகுது, ரோகிணி தான் நல்ல மருமகன் நினச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்க செய்கிற எல்லாமே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு முத்து. அங்கே இருந்த சீதாவும், மாமா என்ன மாமா உங்கள் ஃபோன் எப்படி இவங்க கிட்ட போச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்க, அதான் சீதா என் ஃபோனில் அந்த வித்யாவோட ஃபோட்டோவை பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பார்லர் அம்மா தான், இவங்க ரெண்டு பேரும் தான் திட்டம் போட்டு எப்படியோ என் ஃபோனை எடுத்திருக்காங்க. ஆனால் எதுக்காக எடுத்தாங்க, என்ன தேவைக்காக எடுத்தாங்க, என் ஃபோனில் இருந்த சத்யாவோட வீடியோ எப்படி வெளியில் போச்சு அப்படின்றத நான் கண்டுபிடிக்கணும்னா இதுக்கு நான் ஃபஸ்ட் முதல்ல போலீஸ்கிட்ட போயிட்டு இது எல்லாத்தையுமே சொல்லணும். இந்த தடவை பார்லர் அம்மாவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்த தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் இருந்த தாத்தா கிட்ட முத்து சொல்லிட்டு இருக்காரு, தாத்தா நீங்கள் இந்த ஃபோனை வச்சுருந்தீங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா என் வீட்டில் இருக்க பார்லர் அம்மாவை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன். ஆனால் இப்போவும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. குணமான உடனே உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையுமே உங்கள் பேரனாக இருந்து நான் செய்வேன். நீங்கள் கவலைப்படாமல் இருந்துங்க. சீதா பாட்டியை நல்லா பார்த்துக்கோ. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து நேர நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துரு. எனக்கு வீட்டில் நான் பார்க்க வேண்டிய வேலை நிறையா இருக்குது. அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் நான் போலீஸையும் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கிடச்ச சந்தோஷம் இருந்தாலும் ஃபோனை யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்ச முத்து இதை இந்த பிரச்சனையை இப்படியே விடக்கூடாது, இந்த ரோகிணி மூலமாகவே உண்மையை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட போன முத்து நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. சார் இது என் ஃபோன் தான், இந்த ஃபோன் தான் சார் காணும்னு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் பெருசாக தேடி கண்டுபிடிக்கவும் இல்லை, இதை பற்றி நீங்கள் விசாரிக்கவும் இல்லை. ஆனால் என் ஃபோன் கிடச்சிருச்சு சார் அப்படின்னு சொல்ல, அதான் ஃபோன் கிடச்சிருச்சே முத்து, அப்புறம் என்ன இங்கே வந்திருக்கேன்னு கேட்கும்போது, சார் ஃபோனை எதுக்கு எடுத்தாங்க, யார் எடுத்தாங்கன்னு தெரியணுமே சார். யார் யாரோ எடுத்து இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்க பாட்டி தாத்தா மூலமாக தான் சார் இந்த ஃபோன் கிடச்சிருக்கு. ஆனாலும் எனக்கு என்னவோ சந்தேகம், என் வீட்டில் இருக்க பார்லம்மா மேலேயும் அவங்க ஃப்ரெண்டு வித்யா மேலேயும் தான். நீங்கள் அந்த வித்யா கிட்ட வந்து என்ன ஏதுன்னு விசாரிங்க சார், உண்மையை நம்ம கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் என் ஃபோனில் இருந்த ஒரு வீடியோவை வெளியில் வர வைக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் இவங்க செஞ்சுருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது சார். இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு நான் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு முத்து சொன்னதால் முத்து பேச்சை கேட்டுக்கிட்டு முத்து வந்து இங்கே ரோகிணி மேலேயும் வித்யா மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததால விசாரிக்கிறதுக்காக முத்துவையும் கூட்டிகிட்டு போலீஸ் இங்கே வித்யாவோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே வித்யா தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்க போலீஸ் வரதை பார்த்துட்டு வித்யா ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. முத்து என்னாச்சு முத்து, எதுக்காக போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, வேற என்ன செய்யறது வித்யா, உங்களை மாதிரி ஆளுங்க கிட்டலாம் நாங்கள் வந்து கேட்டால் தான் எந்த உண்மையும் வெளியில் வர மாட்டேங்குதே. ஏன் நானும் மீனாவும் எத்தனையோ முறை உங்களை பார்க்க வந்திருக்கோம், உங்ககிட்ட பேசியிருக்கோம். ஆனால் நீங்களே இப்படி ஒரு வேலையை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம் என் ஃபோனை எதுக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்க, உங்கள் ஃபோனா, நான் எதுக்கு எடுக்கணும், உங்கள் ஃபோனை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு வித்யா போய் சொல்கிறாங்க. உடனே அங்கே வந்த போலீஸும் அது சரிதான், அப்போ இந்த முத்துவோட ஃபோனில் எப்படி ரோகிணி உங்களோட ஃபோன் ஃபோட்டோலாம் வந்தது, இதெல்லாம் யார் எடுத்தா, முத்துவா வந்து எடுத்தாரு அப்படின்னு கேட்க, அப்போ தான் இங்கே வித்யாவுக்கு ஞாபகம் வருது, நானும் ரோகிணியும் பேசிகிட்டு இருக்கும்போது நான் தான் தேவையில்லாமல் இந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அது என்னோட ஃபோனுன்னு நினச்சி எடுத்தேன், முத்துவோட ஃபோனில் தான் எடுத்து வச்சுருந்தேன்னா வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க வித்யா. உடனே வித்யாவும் சார் நான் செஞ்சது பெரிய தப்பு சார், நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், இதுக்கு காரணம் நான் இல்லை சார். முத்து உங்கள் ஃபோனை எடுத்து நான் என்ன செய்ய போகிறேன், ஃபோனை கொண்டு வந்து கொடுத்தது உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணி தான். என் ஃப்ரெண்டு ரோகிணி தான் சார், ஏதோ கோவத்தில் இப்படி செஞ்சிட்டா, தெரியாமல் செஞ்சிட்டா சார், அவளுக்காக நானும் மன்னிப்பு கேட்குறேன், அதுக்காக இதை பெருசாக பிரச்சனை செஞ்சிடாதீங்க முத்து, நான் செஞ்ச தப்புக்கு என்னை மன்னிச்சிருங்க. ஆனால் உங்கள் ஃபோனை நான் எடுக்கவும் இல்லை, இங்கே ரோகிணி தான் எடுத்துக்கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தா. ஆனால் அந்த ஃபோனை எங்கேயாவது போட்டுடலான்னு நினச்சேன், ஆனால் நான் போகிற வழியிலேயே அந்த ஃபோனை எங்கே போட்டேனே தெரியாமல் தான் இருந்தேன். ஆனால் மறுபடியும் உங்ககிட்ட கிடச்சிருச்சா முத்து அப்படின்னு கேட்க, அங்கே வந்த போலீஸ் சொல்கிறாங்க, இதெல்லாம் என்னம்மா வேலை உங்களுக்கு, அடுத்தவங்களோட ஃபோன் எடுக்கிறது உங்களுக்கு விளையாட்டுத்தனமாக இருக்கா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செஞ்சது பெரிய தப்புன்னு உங்களுக்கு தெரியல? ஆமாம் இங்கே முத்துவோட ஃபோனில் மீனா தம்பியோட ஒரு வீடியோ இருந்ததே, அது எப்படி வெளியில் வந்தது? இது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்ற உண்மையை சொல்லலைன்னா அப்புறம் நான் உங்களையும் கூட்டிகிட்டு போய் விசாரிக்க வேண்டியதாக போயிடும். உங்கள் ஃப்ரெண்டு ரோகிணியை மட்டும் இல்லை, உங்களையும் நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு அங்கே வந்த போலீஸ் வித்யாவை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. என்ன செய்யனே தெரியாத வித்யாவும் இந்த பிரச்சனையில் நாம் மாட்டிக்க கூடாதுன்னா ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லணும், இல்லைன்னா அதுக்கப்புறம் நாமளும் ரோகிணி மாதிரியே அவமானப்பட்டு தான் நிற்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கண் கலங்கிக்கிட்டே, முத்து இந்த பிரச்சனையில் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ரோகிணி தான் அந்த சிட்டிக்கு உதவி செய்கிறதுக்காக உங்கள் ஃபோனை உங்களுக்கே தெரியாமல் கொண்டு போய் கொடுத்தாங்க. ஆனால் இதில் என்ன ஏதுன்றத நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணிக்கிட்டேயே கேட்டுக்கோங்களேன். இந்த பிரச்சனைக்கு பின்னாடி ரோகிணியும் சிட்டியும் தான் இருக்காங்க அப்படின்னு பயத்தில் எல்லா உண்மையமும் போலீஸ் முன்னாடியும் முத்து முன்னாடியும் ரொம்பவே தெளிவாக சொல்லிடுறாங்க வித்யா. இங்கே போலீஸ் அழுதுகிட்டே நிற்கிற வித்யாவையும் கூட்டிகிட்டு முத்துவோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே முத்து வந்து போலீஸோட வந்து நிற்கிறத பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, மறுபடியும் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போலீஸ் வராங்கன்னா அதுக்கு காரணமே இந்த முத்து தான். ஆனால் இந்த முத்து மீனாவை நீங்கள் விட்டு கொடுக்காம பேசுறீங்கல்ல அப்படின்னு அண்ணாமலையை கேள்வி கேட்க உடனே அண்ணாமலையும், முத்து எந்த தப்பும் செய்யறதில்ல, என்னைக்கு மீனா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தாலோ முத்துவோட மனைவி ஆனாலோ முத்து கொஞ்சம் கொஞ்சமாக திருந்திக்கிட்டு வரான். இப்போ கூட போலீஸ் வந்துட்டு போனாங்கன்னா அந்த தாத்தா பாட்டிக்காக தானே தவிர்த்து முத்து ஒன்றும் தேவையில்லாமல் பிரச்சனை செய்யல. ஆமாம் இப்போ எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு, என்ன முத்து என்னாச்சு, வீட்டுக்கு ஏன் போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு கேட்க, அப்பா போலீஸ் என்ன தேடி வரல, ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஆனால் அம்மா தான் எப்பயுமே என்ன நம்ப மாட்டாங்க, என்னை பற்றி எப்பயும் தப்பாக தான் நினைப்பாங்க. ஆனால் அந்த பார்லலம்மா மனோஜ் என்ன செஞ்சாலும் அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கல்ல, இன்னைக்கு உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்ல வித்யாவும் அழுதுகிட்டே வந்து நிற்கிறாங்க. உடனே மீனா கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா? வித்யா நீங்களும் வந்திருக்கீங்க, என்னாச்சு வித்யான்னு கேட்க, ஒன்றும் இல்லைங்க, எதனாலும் முத்துக்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே வந்த ரோகிணியும், என்ன இந்த முத்து வித்யாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கானா, கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, சமாளிப்போம், இந்த முத்து என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு ஒவ்வொரு பிரச்சனையாக செஞ்சிட்ருக்காரே அப்படின்னு ரோகிணி ரொம்பவே கோவத்தில் முத்துவை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. அங்கே வந்த போலீஸும் இங்கே ரோகிணி யாரு, அவங்கள கூப்பிடுங்கன்னு சொல்ல ரோகிணியும், சார் நான் தான் சார், என்னாச்சு சார் அப்படின்னு கேட்க, ஏமா இந்த முத்து தம்பியோட ஃபோனை நீங்கள் தானே எடுத்திருக்கீங்கன்னு சொல்ல, நான் ஏன் சார் எடுக்கணும், அவர் ஃபோனை எடுத்து என்ன சார் பிரயோஜனம் அப்படின்னு மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிக்க உடனே வித்யா சொல்கிறாங்க, ரோகிணி உண்மையை மறைக்காத, நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், இதுக்கு மேலேயும் உண்மையை மறைச்சா நானும் உன்னால் வசமாக மாட்டிக்கணும், ஏற்கனவே நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன் முத்துவால அப்படின்னு சொல்லி வித்யா சொல்லும்போது ரோகிணிக்கு அப்போ தான் தெரியுது போலீஸை பார்த்து பயந்து போன இந்த வித்யா நான் தான் ஃபோன் எடுத்தேன், சிட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன்ற எல்லா உண்மையும் சொல்லிட்டா போலையே, அதனால தான் இங்கே முத்துவும் போலீஸையும் கூட்டிகிட்டு வந்துட்டாரு, என்ன சொல்லி சமாளிக்க மாட்டிக்கிட்டேனே இந்த வித்யாவால் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ரோகிணி. உடனே மனோஜும், என்ன ரோகிணி இது, முத்துவோட ஃபோனை நீ எடுத்தியா? முத்து ஃபோனை காணோன்னு இங்கே கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தானே, அப்போ கூட நீ எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்த, யாரோ ஃபோன் எடுத்திருப்பாங்க, எங்கேயோ விட்டுட்டு வந்திருப்பீங்க முத்து அப்படின்லாம் பேசிட்டு இருந்தியே, உண்மையாகவே நீ தான் ஃபோன் எடுத்தியா அப்படின்னு கேட்க பதில் பேசாமல் நிற்கிறத பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, என்ன மனோஜ் நீங்கள் நீங்கள் கேட்குற கேள்விக்கு ரோகிணி பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறதுலே தெரியல, என் வீட்டுக்காரர் சொல்கிறது தான் உண்மை, பதில் பேசாமல் நிற்கிற ரோகிணி தான் என் வீட்டுக்காரரோட ஃபோன் எடுத்திருக்காங்கன்னுட்டு. என்ன ரோகிணி இப்படியெல்லாம் செஞ்சுருக்கீங்க, அப்போ அந்த ஃபோனில் இருந்த வீடியோ வெளியில் வர காரணமே நீங்கள் தானே அப்படின்னு சொல்ல உடனே போலீஸ் சொல்கிறாங்க, ஆமாம் ஏமா நீங்கள் சிட்டிக்கு எதுக்காக உதவி செய்கிறதுக்காக முத்துவோட ஃபோன் எடுத்தீங்க? எல்லா உண்மையும் உங்கள் ஃப்ரெண்டு வித்யா சொல்லிட்டாங்க, இனி நீங்கள் உண்மையை மறைச்சிங்கன்னா அப்புறம் உங்களையும் கூட்டிகிட்டு போய் நாங்கள் விசாரிக்க வேண்டியதாக போயிடும். நீங்கள் சொல்கிற பொய்யால் உங்களுக்கு பிரச்சனை தான் வருமே தவிர்த்து மற்றபடி நீங்கள் நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்கணும்னா உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் நான் தான் முத்துவோட ஃபோனை எடுத்தேன், நான் எனக்காக எடுக்கல, அந்த சிட்டி தான் இந்த ஃபோனை கொண்டு வந்து கொடுக்க சொன்னார், அதனால தான் கொண்டு போய் கொடுத்தேன். அதில் இருந்த வீடியோவை பற்றி இங்கே சிட்டிக்கு தெரிய வந்திருக்கு, அந்த வீடியோ வெளியில் வர்றதுக்கு காரணம் அந்த சிட்டி தான், வேற எந்த விஷயமும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே இங்கே மனோஜும், என்னது சிட்டிக்கிட்ட கொண்டு போய் முத்துவோட ஃபோனை கொடுத்தியா? இப்படி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு தான் இந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்குறது, இப்படி ஃபோனை கொண்டு போய் கொடுக்கறதுன்னு ஒவ்வொரு வேலையாக செஞ்சுட்டு இருக்கிறியா ரோகிணி, வீட்டுக்கு தெரியாமல் இன்னும் என்னெல்லாம் நீ செஞ்சு வச்சிருக்கேன்னு தெரியலையே அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது இங்கே உடனே விஜயாவும், என்னது ரோகிணி கடன் வாங்கியிருக்காளா, அதுவும் அந்த சிட்டிக்கிட்ட? அதான் மீனா முத்துவுக்கு அந்த சிட்டியை பார்த்தாலே பிடிக்காதே, அப்புறம் அவனுக்கு எதுக்கு நீ உதவி செய்யணும், உனக்கும் அவனுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, நீ உதவி செய்யறனா அப்போ அடிக்கடி சிட்டியை போய் பார்க்குறியா அப்படின்னு ரோகிணியை கேள்வி கேட்க, இல்லை ஆண்டி நான் ஒரு தேவைக்காக தான் பணத்தை கடனாக வாங்கினேன், அதையும் நான் தான் வந்து கொடுத்துட்ருக்கேன், வட்டி பணத்தெல்லாம் நான் தான் கொடுத்துட்ருக்கேன், இந்த சிட்டியால் நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் தெரியாமல் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன் முத்து, என்னை மன்னிச்சிருங்க முத்து, இந்த பிரச்சனையை பெருசாக்காதீங்க, நான் தான் ஃபோனை எடுத்ததா ஒத்துக்கிட்டேனே, அப்புறம் என்ன எதுக்கு இப்படி கேள்வி கேட்குறீங்க, அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு அழ ஆரம்பிக்கும் போது முத்து சொல்கிறாரு, அது எப்படி பார்லலாமா உங்களை சும்மா விடுறது, நீங்கள் செய்கிற வேலையால் குடும்பமே அவமானப்பட்டு நின்னோம், மீனா குடும்பம் எங்கள் அம்மா முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்டாங்க, ஏன் சத்யா பெரிய தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி எங்கள் அம்மா மன்னிக்கவே மாட்டேன்னு அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, படிக்கிற பையன் காலேஜுக்கு போகணும் அப்படின்லாம் கூட எங்கள் அம்மா யோசிக்கல, இப்படி எங்கள் அம்மா ஒரு முடிவெடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தது நீங்களும் அந்த சிட்டியும் தானே, என் ஃபோனை எடுக்க உங்களுக்கு என்ன உரிமை இருந்தது, இல்லை என்னதான் தகுதி இருந்தது, நீங்கள் தேவையில்லாத வேலையை செய்வீங்க, நாங்கள் குடும்பமாக அவமானப்பட்டு நிற்கிறோம், என்னையும் மீனாவையும் வெளியில் அனுப்புறதுக்காக தானே நீங்கள் வேணும்னே இப்படியெல்லாம் செஞ்சீங்க அப்புறம் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சு நீங்கள் மட்டும் எப்படி இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும் சார்? கூட்டிகிட்டு போய் இந்த சிட்டியவும் இந்த பார்லர் அம்மாவையும் நீங்கள் சும்மா விடாதீங்க சார். நல்லா விசாரிச்சிங்கன்னா இன்னும் நிறைய உண்மை வெளியில் வரும் போல். ஏற்கனவே அப்பா மலேசியாவில் இருந்தார், இப்போ இல்லை, மலேசியா மாமா வந்துட்டு போகிறாரு, எனக்கு நிறைய சொத்து இருக்குன்னு ஏதோ அந்த பார்லர் அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை சார், சந்தேகமாகவே தான் இருக்குது. இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சவங்க, வீட்டில் இருந்த ஃபோனை எடுத்து சிட்டிக்கு உதவி செய்யணும்னு நினச்சவங்க என்ன வேணாலும் செய்வாங்க சார். இதை நீங்கள் இப்படியே சும்மா விடக்கூடாது. நான் தான் இந்த வித்யா மேலையும் இந்த பார்லர் அம்மா மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேனே, கூப்பிட்டு போய் விசாரிங்க சார், நிறையா உண்மை வெளியில் வர நிறைய வாய்ப்பு இருக்குது சார் அப்படின்னு முத்து சொல்லும்போது உடனே ரோகிணி, ஆண்டி சொல்லுங்க ஆண்டி, முத்துக்கிட்ட சொல்லுங்க, நான் ஏதோ சின்ன தப்பு பண்ணிட்டேன், அதனால மீனா குடும்பம் அவமானப்பட்டு நின்னது என்னவோ உண்மைதான், அதுக்காக இப்படி என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் எப்படி ஆண்டி அங்கே போகிறது, பதில் பேசுறது, நான் தான் உண்மையெல்லாம் வந்து ஒத்துக்கிட்டேனே, என்னை மன்னிக்க சொல்லுங்க, கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்க சொல்லுங்க அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்குடனே மீனாவும், எதுக்குங்க இதே மாதிரி தானே விஜயாத்தக்கிட்ட நான் அழுதேன், அப்போ எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களா? நீங்கள் தேவையில்லாமல் என் குடும்பத்தை இன்னும் அவமானப்படுத்திட்டு இருந்தீங்க, என்னை பற்றி ஏளனமாக பேசுனீங்க, ஏன் என் தம்பியை என்ன பேச்சு பேசி அவமானப்படுத்துறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் தேவைதான். ஏன் வீட்டுக்காரரோட ஃபோனில் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு முதல்ல உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்குது? பெரிய பார்லரோட ஓனராக இருக்கீங்க, பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்கிறீங்க, அடுத்தவங்க ஃபோனை எடுக்கக்கூடாதுன்னு கூட தெரியல. இதே நாங்கள் அப்படி செஞ்சுருந்தா நீங்களும் உங்கள் வீட்டுக்காரர் மனோஜும் சும்மா விட்டுருப்பீங்களா? உங்கள் ரூமில் வந்து ரெஸ்ட் எடுக்க கூட வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த பேச்சு பேசுனீங்க, என்ன இந்த ரூம்குள்ளேயே வரக்கூடாதுன்னுலாம் திட்டிருக்கீங்களே. அப்போ என் வீட்டுக்காரரோட ஃபோனை மட்டும் எடுத்து நீங்கள் தேவையில்லாத வேலையை செய்வீங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் அந்த சிட்டிக்கிட்ட வந்து பேசுறது, பணம் வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்குறது, இப்போ உதவி செய்கிறேன்னு வேற வந்து நிற்கிறீங்க. இதெல்லாம் தேவையாங்க உங்களுக்கு? அப்போ நாங்கள் அவமானப்பட்டு நிற்கணும், நீங்களும் சிட்டியை மட்டும் சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு மீனா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு அழுதுட்டு இருக்க ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. உடனே அங்கே விஜயாவோட வீட்டுக்கு வந்த வித்யா சொல்கிறாங்க, இதுக்கு தான் ரோகிணி சொன்னேன், உண்மையெல்லாம் மறைக்காத, நீ செய்கிறது தேவையில்லாத வேலை, முத்து மீனாவோட முத்து மீனாவை அவமானப்படுத்த இந்த ஃபோனெல்லாம் கொண்டு போய் கொடுக்காதன்னு சொன்னேன். இப்போ பாத்தியா முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒன்னால என்னையும் விசாரிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. முத்து கோவத்தில் என் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அதனால தான் உன்னை பற்றின உண்மையை சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. இப்போ நான் என்ன தப்பு செஞ்சேன்னு அவமானப்பட்டு நிற்கணும் ரோகிணி? இனியும் உன்னை பற்றின உண்மையை நீ மறைக்காத, எல்லா உண்மையும் சொல்லிடு. இல்லைனா என்னைக்கா இருந்தாலும் இப்படிதான் வசமாக மாட்டிக்கிட்டு உன் கூட சேர்ந்து நானும் அவமானப்பட்டு நிற்கணும், போதுமா ரோகிணி அப்படின்னு வித்யா ரொம்ப கோவமாக பேச, என்னைக்கும் இல்லாமல் இந்த வித்யாவுக்கு என்னை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சதால வித்யா இப்படி சரியான நேரம் பார்த்து மாட்டி விட்டுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி ரோகிணியும், வித்யா நீ அமைதியாரு, நான் எப்படியாவது இவங்களெல்லாம் சமாளித்து இந்த பிரச்சனையை பெருசாக்காம பார்த்துக்கிறேன், நீ உண்மையை சொல்கிறேன்னு சொல்லி நீ அதுக்கப்புறமா எனக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயத்தையும் என் கிறிஷ் இருக்கிற விஷயத்தையும் சொல்லிடாத, கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்லி இங்கே கோவமாக இருந்த வித்யாவை சமாதானப்படுத்துகிற ரோகிணி அழுதுகிட்டே இங்கே முத்துக்கிட்ட போய் சொல்கிறாங்க, முத்து என்னை மன்னிச்சிருங்க, இனி நான் இப்படி உங்கள் வழியில் வரவே மாட்டேன், தலையிட மாட்டேன், உங்களுக்கு என்னால் எந்த பிரச்சனையும் வராது முத்து, இந்த ஒரு தடவை என்னையும் வித்யாவையும் விட்டுருங்க, நான் செஞ்சது பெரிய தப்பு தான் மீனா, சொல்லுங்க மீனா அப்படின்னு மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு, இங்கே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இங்கே வந்த போலீஸ்கிட்ட என்னை மாட்டி விட்டுறாதீங்க, நான் அங்கே போய் அவமானப்பட்டு நிற்க முடியாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டு ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜயாவும், என்ன ரோகிணி இதெல்லாம், உனக்கே இதெல்லாம் அவமானமா தெரியல? இந்த முத்து மீனா முன்னாடி நீ மன்னிப்பு கேட்டு அவமானப்பட்டு நிற்கிற, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தான் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இந்த குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செய்வ அப்படின்னு பார்த்தா தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு தலை குனிஞ்சு நிற்கிற அப்படின்னு விஜயா ரொம்பவே கோவமா ஒரு பக்கம் இங்கே ரோகிணியை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து அண்ணாமலை கிட்ட சொல்றாரு, தாத்தா பாட்டியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்க பக்கத்துலேயே இருந்தது ஒரு வகையில் நல்லதா போச்சுப்பா. தாத்தா கிட்ட தான் என்னுடைய ஃபோன் இத்தனை நாளாக இருந்திருக்கு. இந்த ரோகிணி செஞ்ச வேலையால் இந்த ஃபோன் இவங்க கிட்ட இருக்கக்கூடாது, ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு சொல்லி வித்யா இந்த ஃபோனை ஏதாவது செய்யணும்னு எடுத்துகிட்டு போகும்போது தான் தாத்தா பாட்டி கடை பக்கத்துலேயே இந்த வித்யா தெரியாமல் ஃபோனை விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த ஃபோனை தாத்தா பாட்டி எடுத்து வச்சிருந்துருக்காங்க. வித்யா மறுபடியும் வருவாங்க, ஃபோனை கொடுக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அங்கே வித்யாவும் இந்த விஷயத்த பெருசாக எடுத்துக்கல, அப்படியே விட்டுட்டாங்க. இந்த ஃபோன் தாத்தா பாட்டி கிட்ட இருக்க போய் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது சீதா தான்ப்பா இதை கண்டுபிடிச்சிருக்கா. உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, அங்கே போய் பார்த்தப்ப தான் இந்த ஃபோன் என்னுடைய ஃபோனுன்றதை கண்டுபிடிச்சேன். அந்த ஃபோனில் இருந்த ஆதாரத்தால் தான் இந்த ரோகிணியும் வித்யாவும் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. வித்யாவும் ரோகிணியும் ஒன்றா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ், அவங்க வீட்லேயும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்ன்னு நிறைய ஆதாரம் இருந்தது. அதெல்லாம் காமிச்சு தான் நான் போலீஸை கூட்டிகிட்டு வந்தேன். இவங்களும் உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இனியும் இந்த பார்லர் அம்மாவை நம்பிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. போதுமாமா, என்னதான் பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாலும் சிட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு என்னையும் மீனாவையும் அவமானப்படுத்தின இந்த ரோகிணியை நான் விட போகிறதே கிடையாது. மீனா வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நின்னாங்க. ஏன் சத்யா என்ன முடிவெல்லாம் எடுக்கணும்னு தெரியுமா நினச்சான், இனி காலேஜுக்கெல்லாம் போக முடியாதே அப்படின்னு அவ்வளோ அவமானப்பட்டு நின்னான். எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரோகிணி தானே. அதனால சார் கூட்டிகிட்டு போங்க சார், தப்பு செஞ்சவங்க எதுக்கு என் வீட்டில் இருக்கணும், நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேனே அப்படின்னு சொல்ல, அங்கே வந்த போலீஸும் முத்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததால இங்கே எல்லா தப்பையும் ரோகிணியும் வித்யாவும் ஒத்துக்கிட்டதாலையும் வித்யாவையும் ரோகிணியவும் வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே மனோஜும், டே முத்து, நீ செய்கிறதா சரியில்லை, ரோகிணி பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் வீட்டில் பெரியவங்களா இருக்க அம்மா அப்பா கிட்ட முதல்ல சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கணும், நீ ஏன் போலீஸை கூட்டிகிட்டு வந்து இப்படி அவமானப்படுத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்ல, வாயை மூடு, என் அண்ணன்னு சொல்லவே நீ அவமானப்பட்டு நிற்கிறேன்னு என்னை தம்பின்னு கூட யார்கிட்டயும் சொல்ல மாட்டேங்கிற. உன்னை பற்றியும் பார்லம்மாவை பற்றியும் நான் எதுக்கு யோசிக்கணும்? நான் எடுத்த முடிவு சரியான முடிவு தான். இந்த ரோகிணியும் இந்த வித்யாவும் சேர்ந்து செஞ்சதுக்கு இதுதான் அவங்களுக்கு சரியான பதில். மீனா குடும்பத்தையே அவமானப்படுத்தின ரோகிணி இப்போ வசமாக மாட்டிக்கிட்ட உடனே நான் மன்னிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, அதை எப்படி நான் மன்னிப்பேன்? இன்னும் சீக்கிரமாகவே இந்த பார்லர் அம்மாவோட எல்லா உண்மையும் வெளியில் வரதான் போகுது, அப்போ தெரிஞ்சுப்பீங்க இந்த ரோகிணி யாருன்னுட்டு அப்படின்னு முத்து ரோகிணி மேலேயும் வித்யா மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்க, ரோகிணியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட விஜயாவும் இந்த ரோகிணி இப்படி ஏமாத்திட்டாளே, முத்துவோட ஃபோன் எடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த சிட்டிக்கிட்ட கடனெல்லாம் வாங்கியிருக்கா, எனக்கு தெரியாமல் இந்த ரோகிணி இன்னும் என்னெல்லாம் செஞ்சிருக்காளோ தெரியலையே அப்படின்னு ரோகிணி மேலே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. அது மட்டும் இல்லாமல் முத்து மீனா முன்னாடி என்னை இவ்வளோ அவமானப்படுத்திட்டாளே இந்த ரோகிணி அப்படின்னு ரோகிணி மேலே அண்ணாமலை விஜயான்னு எல்லாரும் ரொம்ப கோவத்திலேயே இருக்கிறாங்க.